இருக்கக்கூடிய என்னையும் அவன்
விளங்கினே விளங்கினேன் வினைக்கினேனே நீனே மேல்விளைவது அறிந்திலே. இலங்குகின்ற நின் சேவடிகள் இலங்குகின்ற நின் சேவடிகள் இரண்டும் வைப்பிடம் இன்றியே. கலங்கினே கலங்காமலே வந்து காட்டினாய் கழு குன்றினே. கலங்கினே கலங்காமலே வந்து காட்டினாய் கழு குன்றினே. வந்து காட்டினாய் கழு குன்றினே.
அரோகரா. மலங்கினேன் கண்ணில் நீரை மாற்றி மலம் கெடுத்த பெருந்துறை விளங்கினேன் வினை கேடனேன் இனி மேல் விளைவது அருந்தினேன். மீண்டும் திருப்பெருந்துறை காட்சி, ஆத்மநாதனுடைய காட்சி. ஒவ்வொரு முறையும் அந்த திருக்கோலத்தை, எந்த திருக்கோலத்தை காண வேண்டும் என்று நினைத்தாலும் முதலிலே தோன்றப்படுவது குரு தரிசனம், அடுத்த கணம் அடுத்த திருத்தலத்தினுடைய தரிசனம் மாறி மாறி வந்தது. முதலில் ஒவ்வொரு பாடலையும் அந்த குரு தரிசனத்தை காணுகிறார், அதற்கு பிறகு அந்த திருத்தல காட்சியை காணுகிறார், மீண்டும் குரு தரிசனத்தை காணுகிறார், மீண்டும் இங்கே கழுக்குன்ற தரிசனத்தை காட்டுகிறார். இந்த மலங்கினேன் கண்ணில் நீரை மாற்றி மலம் கெடுத்த பெருந்துறை, என் மலங்கள் எல்லாம் அறுத்து எடுக்கப்பட்டது திருப்பெருந்துறை என்று சொல்லக்கூடிய ஆவுடையார் திருத்தலத்திலே. எப்பொழுது சிவபெருமானுடைய ஒளி என் செவிகளிலே விழுந்ததோ, எப்பொழுது அவனுடைய பார்வை என் மீது பட்டதோ, எப்பொழுது அவன் திருவடியை என் சிரத்திலே வைத்ததோ, அப்பொழுது அக்கணமே என்னுடைய மும்மலங்கள் வினை பயன்களுடைய தொடர்புகள் எல்லாம் அறுத்து எரிக்கப்பட்டது. என்னுடைய கண்ணீரை எல்லாம் மாற்றி அமைத்து இறைவனே என்னை தேடி என்னுடைய துன்பங்களை எல்லாம் துடைத்தான் சிவபெருமான்.
எப்பொழுது எனக்கு திருக்கரங்களில் திருவாசகம் கிடைக்கப் பெற்றிருக்கிறதோ, எப்பொழுது அதை நாவிலே உச்சரிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை எனக்கு கிடைக்க பெற்றிருக்கிறதோ, எப்பொழுது இந்த திருவாசகத்தினுடைய உட்பொருளை உணருமாறு இறைவன் எனக்கு உணர்த்தும்படி இங்கே வந்து அமர்ந்து கேட்கப்படுகிறதோ, அப்பொழுதெல்லாம் அக்கணமே அப்பொழுதே என்னுடைய வினைப்பயன்கள் தொடர்புகளிலிருந்து அறுக்கப்பட்டு மும்மலங்களிலிருந்து விடுபட்டு சிவமே நீயே கதி என்று என்னுடைய ஆன்மா நிலை மாறிற்று. பெருந்துறை நாயகனால் அருளப்பட்ட திருவாசகம், பெருந்துறையில் ஆட்கொண்டப்பட்ட நாள் ஓதப்பட்ட திருவாசகம், இது இரண்டும் இறை அருளையும் குரு அருளையும் பெற்று தந்தமையால் இதை ஓதும் பொழுது எப்பொழுது நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறதோ அப்பொழுது நம்மளுடைய மலங்கள் எல்லாம் கெடுத்து போகும்படி இறைவனுடைய கருணையினால் நம் ஜீவாத்மாக்கு கிடைக்க பெற்றிருக்கிறது. இறைவனே, விளங்கினேன் வினை கேடனேன் இனிமேல் விளைவது அருந்திலே. நீ வந்து என்னை ஆட்கொண்டாய், முழுமையாக உன் திருவடியில் எனக்கு இடம் தந்தாய். ஆனால் நானோ அறிவு சற்று வேலை செய்ததால் உன்னிடமிருந்து விளங்கினேன், விலகி நின்றேன். என்னுடைய விதி பயன் காரணமாக எப்பொழுதெல்லாம் திருவாசகத்தை கொடுத்து நீ என்னிடம் வந்து அடையுமாறு சிவபெருமான் ஒரு கருணையை பொழிகின்றானோ அவைகளெல்லாம் இறைவனே தேடி வந்து எனக்கு கிடைத்ததாக எடுத்துக்கொண்டாமல் அதிலிருந்து அவ்வப்பொழுது விலகி விலகி சென்று கொண்டிருக்கிறேன். அதனோடு ஒன்றி செல்வதற்கான நிலை என்னிடம் இல்லை. விளங்கினே வினை கேடனே, என் வினையினுடைய காரணமாக உன்னிடமிருந்து அவ்வப்பொழுது விளங்கக்கூடிய தன்மைதான் என்னிடம் இருக்கிறது. இனிமேல் விளைவது அறிந்திலே. இனிமேல் என்ன நடக்கப் போகிறதோ அடியேன் அறியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறேன். இறைவனே, எப்பொழுது உன் திருவடியில் என்னை சேர்த்து வைக்கப் போகிறாய்? எப்பொழுது உன் கருணையினால் மீண்டும் துன்பக் கடலில் முழுகாமல் என்னை நீ காப்பாற்றப் போகிறாய்? விளங்கினேன் இனி வினை கேடனேன் இனிமேல் விளைவது அறிந்திலேன். இலங்கு நின்றனின் சேவடிகள் இரண்டும் வைப்பிடம் இன்றியே கலங்கினேன் கலங்காமலே வந்து காட்டினாய் கழுகுன்றிலே. திருப்பெருந்துறை என்று சொல்லக்கூடிய ஆவுடையார் திருத்தலத்திலே உன் திருவடியை இரண்டும் எடுத்து என்னுடைய சிரத்திலே வைத்தார். திருப்பெருந்துறையில திருவாத ஊரராக போன மணிவாசகரை அழைத்து அந்த இரண்டு திருவடியும் எடுத்து அவர் சிரத்திலே வைக்கிறார்.
அந்த இரண்டு திருவடியும் எடுத்து அவருடைய சிரத்திலே பட்ட பொழுது, எப்பொழுது அந்த திருவடி இரண்டும் மணிவாசகருடைய சிரத்திலே இருந்ததோ, அதை செல்லும் இடங்களெல்லாம் திருவடி தன் சிரத்திலே இருக்கிறது என்ற உணர்வோடு அவர் செல்கிறார். இப்ப திருக்கழுக்குன்றத்தில் பல்வேறு கோல காட்சியை அவர் காணுகின்ற வாய்ப்பு பெறுகின்ற பொழுது, அப்ப மணிவாசகருக்கு அவருடைய சிந்தையிலே தோன்றுகிறது, திருப்பெருந்துறையிலே திருவடி எடுத்து என் சிரத்திலே வைத்தானே, என்னை விட்டு மறைந்து போனானே, இப்பொழுது அந்த திருவடியை எங்கே வைப்பது என்று புரியாமல் ஒருவேளை சிவபெருமான் தடுமாற்றத்தில் இருக்கின்றானா? சிவபெருமானுக்கு அந்த இரண்டு திருவடியை இங்கே எங்கே வைப்பது என்று தெரியாமல் அவன் தடுமாற்றத்தில் இருக்கிறானா என்ற ஒரு சிந்தையும் மணிவாசகருக்கு வந்திருக்கிறது. அது மணிவாசகருக்கு வந்ததனால், ஐயோ என்னுடைய குருநாதர் அவன் திருவடியை சிரத்திலே வைக்குமாறு எனக்கு ஒரு இடத்தை அவன் தந்தான், அந்த இடம் இதுதான் சரியான இடம் என்றுதானே இந்த பிரபஞ்சத்தில் வந்து என்னுடைய சிரத்திலே அவன் திருவடியை எடுத்து வைத்தான். அந்த சரியான இடத்தை வைத்து வாடா போலாம் இந்த திருவடியோடு என்று அழைக்கும் பொழுது, இல்லை கொஞ்சம் யோசிக்கிறேன் என்ற சிந்தை எனக்கு வந்தபோது போய்விட்டானே. அப்போ இந்த திருவடியை எங்கே வைப்பது என்று அவன் அறியாமலேயே இன்னும் அவன் திண்டாட்டமாக இருக்கின்றானா? என்னுடைய குருநாதர் அந்த திருவடியை வைப்பதற்கு இடமில்லாமல் தடுமாறுகின்றானா? குருக்கு எப்படியேற்பட்ட ஒரு நிலையை என்னால் இழக்க நேர்விட்டது. அவன் அழைத்த பொழுதே போயிருந்தால் இந்த திருவடி வைக்கும் இடமில்லாமல் கைலாயத்திற்கு போயிருக்கலாமே. அவன் திருவடியை என் சிரத்திலே வைத்த பொழுது இதுதானே இடம் என்று அவன் தாங்கும் பலகையாக என்னுடைய சிரத்திலே பயன்படுத்தினான். இப்பொழுது எங்கே வைத்திருக்கிறானோ தெரியவில்லையே. அந்த திருவடியை வைப்பதற்கு இடமில்லாமல் ஒருவர் சிவபெருமான் தவித்துக் கொண்டிருக்கிறானா என்று கலங்கிய பொழுது அழகாக வந்து காட்சி கொடுத்தான். கவலைப்படாதே, அது திருக்கழு குன்றத்திலேயே இருக்கிறது என்று அழகாக வந்து காட்சி கொடுத்தானாம் சிவபெருமான். இதையே நம்ம வேறு விதமாக சிந்தித்து பார்க்கலாம். இலங்கு நின்ற நின் சேவடிகள் இரண்டும் வைப்பிடம் இன்றியே கலங்கினேன் கலங்காமலே வந்து காட்டினாய் கழுக்குன்றியே. எப்பா, திருப்பெருந்துறையிலே உன் திருவடியை என் சிரத்திலே வைத்தாய், செல்லும் இடங்களிலெல்லாம் உன் திருவடியோடவே பயணித்தேன், திருக்கழுக்குன்றத்தில் வந்தேன், பலவிதமான கோலத்தோடு நீ காட்சி தருகின்றாய். இந்த திருவடியை எங்கே வைப்பது என்று அடியேன் கலங்கினேன்.
அப்பொழுது அடுத்த திருத்தலம் நான் தில்லைக்கு போகனால் எனக்கு முத்தி என்று நீ உணர்த்தப்படுகின்றாய். உணர்த்தப்படுவதன் காரணமாக இந்த திருவடி இரண்டும் வைப்பிடம் இன்றிய எங்கே வச்சுட்டு போவது இந்த திருவடியை என்று கலங்கினேன். இறைவனே, நீ திருக்கழுக்குன்ற கோல காட்சியாய் எழுந்து நீங்கே வைத்துவிட்டு போ என்று ஓர் உத்தரவிடுகிறாய். இவருக்கு கண்ணீராய் பெருகுகிறது, முகமெல்லாம் சிலுக்கிறது. கண்ணீர் பெருக ததும்பிய உள்ளம் முழுக்க முழுக்க இறை கருணையினால் நினைக்க பெற்று கண்ணீர் பெருகி இந்த இரண்டு திருவடியையும் இவ்வளவு காலம் நீ இல்லை என்று சொன்னாலும் கூட, என்னை விட்டு நீ பிரிந்திருக்கிறாய் என்று சொன்னாலும் கூட, உன் திருவடி என் சிரத்திலே இருக்கிறது என்று ஒவ்வொரு கணமும் ஆனந்த வயப்பட்டல்லவா என்னுடைய பயணத்தை யாத்திரையை மேற்கொண்டிருந்தேன். ஆனால் இப்பொழுது இங்கே வைத்துவிடு என்று நீ உத்தரவிடுகிறாயே, இதை விட்டு பிரிவது எப்படி என்னால் முடியும்? இதை வைத்துவிட்டு எப்படி நான் தில்லைக்கு போவது? இனி மேல் விளைவது அறிந்திலே இலங்கு நின்ற நின் சேவடிகள் இரண்டும் வைப்பிடம் இன்றியே கலங்கினேன். இறைவனே, சிலர் சிரிப்பார், சிலர் அழுவார், நான் சிரித்துக் கொண்டே அழுகின்றேன் நிலைதான் அன்னைக்கு மணிவாசகர். திருவடியை வைத்துவிட்டு போ என்று சொல்லும் பொழுது திருவடி வைப்பதற்கு ஒரு இடம், அடுத்தது போனால் முக்தி என்ற உச்சநிலை கிடைக்க பெற்று விட்டது. ஆனால் இவ்வளவு நாள் திருவடி என் சிரத்திலே வைப்பதை இங்கே வைத்துவிட்டு போய் அதோடு பிரியக்கூடிய நேரமும் ஏற்பட்டது. முக்தியும் கிடைக்கிறது, திருவடியை இங்கே வைத்துட்டு போய் என்ற உத்தரவும் கிடைக்கிறது. இது இரண்டும் ஆனந்தம் ஒரு பக்கம், அழுகை ஒரு பக்கம் என்று இரு நிலையையும் மணிவாசக பெருந்தகை அந்த திருக்கழுக்குன்றத்திலே அடைந்து அந்த திருக்கல காட்சியை அங்கே திருக்கழுக்குன்ற காட்சியை அங்கே கண்டு காணுமாறு அவர் அழுது புலம்புகின்ற அற்புத பாடல் இந்த பாடல். அடுத்த பாடல்.
பூணோனாததோர் அன்பு பூண்டு பொருந்தினால் தோறும் போற்றவும் நானோனாததோர் நாணம் எய்தி நடுக்கடல் உள்ளழுந்தினான். பேணோனாத பெரும் துறை பெரும் தோணி பற்றி புகைத்தழும் காணோனா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கலு குன்றிலே. காணோனா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கலு குன்றிலே. காட்டினாய் கலு குன்றிலே வந்து காட்டினாய் கலு குன்றிலே.
அரோகரா சிறப்பு.
சட்டநாதனுக்கு சட்டநாதனுக்கு சட்டநாதனுக்கு
அரோஹரா. அரோஹரா. அரோஹரா.
பூணு நாததோர் அன்பு பூண்டி பொருந்தி நாள்தோறும் போற்றவும் நானு நாததோர் நாணம் எய்தி நடுக்கடலுள் அழுந்தினான். பேணுநாத பெருந்துறை பெருந்தோணி பற்றி உரைத்தலும் காணுனா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றில்.
பெருந்துறை பெருந்தோணி பற்றி உரைத்தலும் திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
இங்கே திருப்பெருந்துறை என்று சொல்லக்கூடிய ஆவுடையார் திருத்தல முற்பகுதி முற்பாடலினுடைய காட்சி. இறைவனே, உன் அடியார்கள் எல்லாம் உன்னை விட்டு பிரியாத நிலையை அன்பாக பூண்டு ஒவ்வொரு நாள்தோறும் கனப்பொழுதும் உன்னை போற்றிக் கொண்டே இருக்கிறார்கள். நானோ நீயே தேடி வந்து அத்தனை கருணையும் அருளையும் கொடுத்த பிறகும் கூட நானுநாத ஒரு நாணம் எய்தி நடுக்கடலுள் அழுந்தினான். ஏண்டா வெக்கமா இல்ல உனக்கு? அசிங்கத்திலையும் கேவலத்திலையும் கேவலம்டா நீ பண்றது. வெக்கத்திலையும் வெக்கமா இல்ல உனக்கு? இன்னும் சொல்றது நானும் நாததொரு நாணம், வெக்கத்திலையும் வெக்கம். எவ்வளவு பெரிய நிகழ்வை இறைவன் உனக்கு பரிசாக கொடுத்திருக்கிறான். உன்னை தேடி வந்திருக்கிறான், கருணையாக கொடுத்திருக்கிறான், திருவடியை கொடுத்தான், குரு தரிசனத்தை கொடுத்தான், அடியார்கள் கூட்டத்தை காணுமாறு கொடுத்தான், உமையொரு பாகனாக தரிசனம் கொடுத்தான், அடுத்தது அவன் கூத்தபிரானாக காட்சி கொடுத்தான். இப்படி கணக்கில்லா காட்சியை நீ கொடுத்த பொழுது கூட நாணம் எய்தி வெக்கத்திலும் வெக்கமே இல்லாம சிறிது நேரம் நாங்க இருக்கலாமா என்று சிந்தனை தோன்றியதே, உனக்கு வெக்கத்திலையும் வெக்கமாக இல்லை. நாணலாத ஒரு நாணம் எய்தி நடுக்கடலில் அழுந்தினான். இந்த பிறவி கடலில் மீண்டும் அழுத்தப்பட்டு இதிலேயே மூழ்கி போகுமாறு தத்தளித்துக் கொண்டிருந்த என்னை இறைவன் பெருந்துறை என்ற ஒரு தோணியை அனுப்பினான். அந்த பெருந்துறை என்ற ஒரு தோணி எனக்கு கிடைக்கப் பெற்றது. அந்த தோணியில் ஏறி அமர்ந்தேன். இது எப்படியாவது என்னை கரை சேர்க்கும் என்ற எண்ணத்தில் அந்த தோணியில் ஏறி அமர்ந்தேன். அந்த தோணிக்கு சொந்தக்காரனோ அந்த தோணியில் வராமல் வந்து தோணியை மட்டும் என்னிடம் ஒப்படைத்து விட்டு நீயே இதிலிருந்து கரை ஏறி செல் என்று என்னிடம் ஒப்படைத்து விட்டான். திருப்பெருந்துறை தோணி எனக்கு கிடைத்தது. தோணினா தெரியுமா எல்லாருக்கும் எதை சொல்றேன்னு?
அந்த கடலிலிருந்து கரை ஏறுவதற்காக தோணியை பிறவி துன்பத்தில் அகப்பட்டிருக்கிற என்னை தோணியாக, திருப்பெரும் தோணியாக அந்த தோணிக்காரன் வராமல் தோணியை மட்டும் என்னிடம் வந்து கொடுத்து விட்டு மறைந்து போனான். தோணிக்காரன் என்கிட்ட வரல, தோணியில் ஏறி அமர்ந்தேன். இது எப்படியாவது கரை சேர்க்கும் என்ற எண்ணத்தில் அந்த தோணியில் அமர்ந்த நான் முதலில் ஒரு கரையை சென்று அடைந்தது. அது திருவாரூராக இருந்தது. ஆஹா, இங்கே தோணிக்காரன் எங்கே? இந்த தோணிக்கு சொந்தமான தோணிக்காரன் எங்கே போனான்? எங்கே அந்த திருவடி? எங்கே அவன் கொண்ட அந்த அடியார் திருக்கூட்டம்? எங்கே அவன் கொண்ட அந்த காட்சி? பார்க்கிறேன், அந்த தோணிக்காரன் அங்கே இல்லை. என்ன இது? தோணிக்காரன் வந்தான், பெருந்துறை தோணி என்று ஒரு தோணியை கொடுத்தான், மறைந்து போனான். இந்த தோணியை எப்படியாவது அந்த தோணிக்காரனிடம், சொந்தக்காரனிடம் சென்று அதை அடைக்க வேண்டும். நான் முதலில் சென்றது இந்த ஆரூரிலே, அந்த தோணிக்காரன் அங்கே கிடைக்கவில்லை. இரண்டாவது மீண்டும் தோணியிலே ஏறி அந்த கடலிலே மிதக்க சென்றேன். மீண்டும் அடியேன் செல்லும் பொழுது திருக்கழுக்குன்றத்தில் வந்து அடைந்தேன். அங்கேயும் தோணிக்காரனை பார்க்கின்றேன். அங்கேயும் அந்த தோணிக்காரன் எனக்கு கிடைக்கவில்லை. இப்படியாக ஒவ்வொரு திருத்தலத்திலையும் அந்த தோணியோட பயணித்தேன். எங்கேயும் அவனுடைய திருவடியும் அடியார் தரிசனத்தையும் காண முடியாமல் ஏங்கி தவித்தேன். எப்பொழுது அந்த தோணிக்காரனை பார்ப்பது, எப்பொழுது மீண்டும் அந்த திருவடியை நான் பார்ப்பது என்று என் மனம் ஏங்கிற்று, தவித்திற்று, கண்ணீர் மல்குகிறது. இங்கே தோணிக்காரனை பார்க்க முடியுமா, பார்க்க முடியுமா என்று ஏங்கினேன். இதைத்தான், இது ஏன் சட்டநாதனுடைய காட்சியாக இருக்கக்கூடும் என்ற அடியனுடைய சிந்தையில் தோன்றிற்று என்றால், இந்த தோணியும் தோணி அப்பரையும் நீ சீர்காழியிலே தான் தோணி அப்பராக சிவபெருமான் எழுந்து காட்சி புரிந்த காரணத்தினால் இந்த உலகமே நீரிலே மூழ்கி இருந்த காரண பொழுது அம்மையும் அப்பாவும் தோணி அப்பராக தோணியிலே படகு செய்து தோணியிலே இருவருமாக இந்த உலகத்தை பார்த்து வந்து அடைந்தார்கள். அந்த சீர்காழி என்று சொல்லக்கூடிய புறத்திலே அவர்கள் தோணி அப்பராக வந்து காட்சி கொடுத்தார்கள். அந்த காட்சியையும் அந்த நிகழ்வையும் எடுத்துக்கொண்ட மாணிக்கவாசக பெருந்தகை அதை தன்னுடைய வாழ்வு நிலையிலே ஒப்பிட்டு இந்த பெருந்துறையை தோணியாக மாற்றி தோணிக்காரனாக சிவபெருமானை உருவப்படுத்தி செல்லும் இடங்களிலெல்லாம் அந்த குரு தரிசனம் கிடைக்குமா என்று ஏங்கி தவித்ததன் அடிப்படையிலே இது சீர்காழி காட்சித்தான் இருக்க முடியும் என்ற என்னுடைய சிந்தையில் மணிவாசக பெருந்தகை எனக்கு அருளினான்.
அரோகரா அரோகரா. சிறப்பு சிறப்பு. சிறப்பண்ணா அரகரா அரகரா.
அந்த தோணி இவருக்கு பேணுநாத பெருந்துறை பெருந்தோணி பற்று உகைத்தலும் காணுனா திரு கோலம் காட்டினாய் கழுக்குன்றிலே. அந்த சட்டநாதனுடைய காட்சியை தோணியப்பராக வந்து காட்டினான். இன்னும் அந்த தோணிக்காரன் எங்கெல்லாம் அழைத்து செல்கிறான் என்ன என்று அடுத்த பாடலில் நாம் பார்ப்போம்.
கோலமே நீ வராகமே குணம் ஆம்பெரும் துறை கொண்டலே சீலம் ஏதும் அறிந்திலாத என் சிந்தை வைத்த சிகாமணி ஞானமே கதியாக நான் உன்னை நச்சின சிட வந்திடுமோ காலமே உன்னை போத நீ வந்து காட்டினாய் கழுகுன்றிலே.
அரோகரா
காலமே உன்னை போத நீ வந்து காட்டினாய் கழுகுன்றிலே, வந்து காட்டினாய் கழுகுன்றிலே.
அரோகரா அரோகரா. சிறப்பே
சிறப்பு. அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையாருக்கு. மீண்டும் இந்த தோணிக்காரனை தேடி என்னுடைய பயணம் தொடங்கிற்று. பெருந்துறை தோணி வேறொரு கரையை சென்று அடைந்தது. அது திருவண்ணாமலை என்ற கரையை வந்து அடைந்தது.
அரோகரா.
திருவண்ணாமலை என்ற கரையை வந்து அடைந்த பொழுது இத்திருத்தல நிகழ்வு ஒன்று என்னுடைய சிந்தையில் வந்தது. அந்த நிகழ்வை ஒப்பிட்டு இந்த பாடல் பிறந்தது. கோலமே நீ வராகமே குணமாம் பெருந்துறை கொண்டலே. வராக காட்சி. யார் வராக உருவம் எடுத்தது?
பெருமாள் பெருமாள்
இந்த திருத்தலத்தில் யார் வராக உருவம் எடுத்தது?
விஷ்ணு விஷ்ணு பெருமாத்மா.
பெருமாள். ஒருவன் நான் என்ற ஆணவ இருளோடு பன்றி அவதாரம் வராக குணம் எடுத்து அவன் திருவடியை கண்டே அடைவேன் என்ற ஆணவத்தின் இருளால் வராக குணம் எடுத்து அவன் திருவடியை நோக்கி பாய்ந்தான். ஒருவன் பன்றிக்குட்டிகள் இறந்து கிடக்கிறதே என்று தாயுமாய் பன்றிக்குட்டியாய் உருவெடுத்து பன்றிகளுக்கு பால் கொடுத்தான். நான் என்ற ஆணவ இருளோடு பன்றி அவதாரம் எடுத்தவன் பெருமாள். பன்றி குட்டிகள் பால் குடிக்க தவிக்கிறதே என்பதற்காக பன்றி அவதாரம் எடுத்தவன் நம் சிவபெருமான்.
சிவபெருமான் பன்றி அவதாரம் எடுத்ததால் அது மிகப்பெரிய கோலமாக காட்சியாக மாறியதாம். கோலமே உன்னுடைய மேனி வராகமே. சிவபெருமான் பன்றி அவதாரம் எடுத்ததால் அது திருக்கோலமாக மாறியது. கோலமே வராகமே குணமா பெருந்துறை கொண்டலே. சிவபெருமானுடைய குணம், அந்த பெருந்துறை நாயகனுடைய குணம் கொண்டலாக நிற்குமா. கொண்டல் என்று சொன்னால் மழை வரக்கூடிய சூழல். இயற்கையிலே மழை வரக்கூடிய சூழலாக கொண்டலாக இருந்தால் அது மழை வரும் என்று சொல்வார்கள். இங்கே பெருந்துறை கொண்டலாக இருந்தால் அருள் மழையும் ஞான மழையும் பொழிவதற்கு சமம். அதனால் இங்கே பெருந்துறை கொண்டலாக இங்கு ஆத்மநாதன் எழுந்திருக்கிறார். இந்த திருவண்ணாமலை திருப்பெருந்துறையில அருள் மழையாக ஞாயிற்றுக்கிழமை தோறும் பெய்து கொண்டே இருக்கிறது. இந்த பெருந்துறை கொண்டல் சீலம் ஏதும் அறிந்திலாத என் சிந்தை வைத்த சிகாமணி. அந்த அந்த அருள் மழை நனையும் பொழுது இங்கே வந்திருப்பவர்கள் எல்லோரும் அந்த மழையிலே நனையக்கூடிய அருமையை கருணையை இறைவன் பொழிகிறான். யாரெல்லாம் திருவாசகத்தை தொட்டு இத்தனை காலமாக பயணிக்கிறார்களோ அவர்களுக்கு மட்டும் மீதுதான் கருணை மழையை பொழிவேன் என்று சிவபெருமான் பொழியவில்லை. மழை எப்படி பேதம் பார்க்காமல் எல்லோரையும் நனைந்து விடுகிறது. அவன் அரசனாக இருந்தாலும் சரி, ஆண்டியாக இருந்தாலும் சரி, அவன் அடியாராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சமநிலையில் இந்த மழையாகப்பட்டது எப்படி எல்லோரையும் நனைந்து விடுகிறதோ அதை போல இந்த பெருந்துறை கொண்டலாக இருக்கக்கூடியவன் நீ இங்கே யாராக உள்ளே வந்தாலும் அந்த பெருந்துறை கொண்டல் அருள் மழையாக கருணை மழையாக உங்கள் அனைவரையும் நினைக்க வைத்து முத்தியை கிடைக்கக்கூடிய அற்புத பரிசை இந்த பெருந்துறை கொண்டல் நாயகன் இங்கே பொழிந்து இங்கிருந்து போட்டிருப்பாருன்னா, இந்த பெருமாளும் பிரம்மதேவனும் சிவபெருமானை காணுமாறு உருவகம் செய்து பன்றி அவதாரம் எடுத்து சிவபெருமானை எப்படியாவது நீ காமிச்சிரு, அவனுக்கு காமிக்காது, எனக்கு எப்படியாவது காமிச்சிரு, எனக்கு எப்படியாவது திருவடியை காமித்து விடு என்று நச்சி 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 சிவபெருமானை நச்சி நச்சி செய்தார்களாம். அப்படித்தான் இங்கே மணிவாசகர் எப்படியும் சிவபெருமான் திருவடியை காண வேண்டும் என்று இந்த நாளமே கரியாக நான் உன்னை நச்சி நச்சிட வந்திடும். எப்பா, இந்த உலகத்தில் இருப்பது அனைத்தும் சாட்சி. நாளம் என்றால் உலகம், கரியாக என்றால் சாட்சி. இந்த நாளமே சாட்சியாக உன்னை நான் நச்சி நச்சிட வந்தேன், உன்னை நச்சரித்துக் கொண்டே இருந்தேன். எப்படியாவது உன் திருவடியை காண வேண்டும், எப்படியாவது உன் அடியார் திருக்கூட்டத்தை காண வேண்டும். இது இரண்டும் உன்னிடம் காணும் வரை நான் உன்னை விடுவ போவது இல்லை. பசங்க நமக்கு ஒரு செல்போன் வேணும்னா காலையில எழுந்தவொடனே அம்மா குட் மார்னிங்மா. என்னடா அது, நம்ம பொண்ணு இன்னைக்கு காலையிலே குட் மார்னிங் சொல்லுது. ஆமாம்மா, சொல்லுமா. நான் ஃபோன் கேட்டிருந்தாம்மா. இருமா, அடுத்த மாசம் பார்த்துக்கலாம், இந்த மாசம் நம்ம பட்ஜெட்டை ஒத்துக்காதும்மா. திருப்பி மத்தியானம் சாப்பிடும்போது அம்மா.